நிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே அந்த ஞானமலை பெய்த வண்ணம் இரையே வானத்திலே இருந்து வந்த மறையே அந்த ஞான மலை பெய்த வண்ணம் இறையே அந்த ஞான பெய்த வண்ணம் இறையே அன்பானவர்களை அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அன்னலம் பெருமானார் சல்லல்லாஹு வஸல்லம் அவர்களின் பர்க்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே எம் இல்லியாஸ் ரியாஜி அவர்கள் கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லா தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து அலமது இல்லாஹி ரபில் வசலாம் வாயிலா சயீது முர்சலீன் வாயிலா அலிஹி வசாஹிஹி அஜ்மாயி கணியத்திற்குரிய பெரியோர்களே அருமை சகோதரர்களே அன்பு தாய்மார்களே ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குரான் தப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம் இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் ஐம்பத்து ஏழு வசனங்களுக்குரிய ஐம்பத்தி ஐந்து வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம் கடந்த வாரம் நாம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து ஆகிய வசனங்களின் விளக்கங்களை பார்த்தோம் அதிலே எல்லாம் வல்ல இறைவன் இறைத்துதர் இஸ்மாயில் நபி அவர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தான் இப்போது நாம் பார்க்க போகின்ற வசனங்கள் ஐம்பத்தி ஆறாவது வசனம் முதல் இதிலே எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் நபி அவர்களை பற்றி சொல்லுகிறான் பாருங்கள் வது கிதாபி கித்தாபி இதிரீஸ் நபியே நீங்கள் இந்த வேதத்தில் கூறப்பட்டிருக்கின்ற இதிரீஸ் நபியை அந்த மக்களுக்கு எடுத்துரைப்பீராக இன்ன கான சித்திகர் நபியா அவர் இறை தூதர் நபி சித்திக் வாய்மையாளர் வசனம் ஐம்பத்தி ஏழில் சொல்கிறான் ஒரு ரஃபாய் நாகு மக்கான அலியா அவர்களை நாம் உயர்வான இடத்துக்கு உயர்த்தினோம் என்று கூறுகிறான் இதுதான் இந்த அத்தியாயத்தில் இதிரீஸ் நபியை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய மொத்த விஷயங்களும் இதுதான் மூன்று பண்புகள் அவர்கள் ஒரு நபி வாய்மையாளர் உயர்ந்த இடத்துக்கு அல்லாஹ் அவரை உயர்த்தினான் இறைத்துதர் இதிரிஸ் நபி அவர்களுடைய காலம் என்பது ஆதி மனிதர் ஆதம் நபி அவர்களுடைய ஆறாவது தலைமுறையை சார்ந்தவர்கள் இதிரிஸ் நபி இவர்கள் கிமு மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்து கிமு மூவாயிரத்தி பதினேழில் அவர்கள் மரணமடைந்தார்கள் அவருடைய மரணம் குறித்த தகவல்கள் கொஞ்சம் வித்தியாசமானவை நாம் இந்த வரலாற்றின் ஓட்டத்தில் அவற்றை நாம் பார்க்கலாம் அவருடைய மொத்த வயது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வயது இவர்களை பற்றி திருக்குறானுடைய விரிவிலாளர்கள் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால் அவர்கள் இறை தூதர் ஈசா நபி அவர்களைப் போல உயிரோடு வானத்துக்கு உயர்த்தப்பட்டார்கள் வானத்தில் வைத்து அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட்டது உயிர் பிடிக்கப்பட்டது நடனமடைந்தார்கள் ஈசா நபிக்கு இவர்களுக்கு இடையில் உள்ள வித்தியாசம் என்னவென்றால் இருவருமே ஒற்றுமை என்னவென்றால் இருவருமே உயிரோடு வானத்திற்கு உயர்த்தப்பட்டவர்கள் வேறுபாடு என்று பார்த்தால் இறைத்துதர் ஈசா நபி கொல்லுவதற்காக துரத்தப்பட்டார்கள் காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான் இப்படி ஒரு வரலாறு எதிரிசு நபிக்கு இல்லை ஏன் அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள் என்கிற தகவல் விவரமாக வரலாற்றில் கிடைக்கவில்லை அவர்கள் எதிரிசு நபி வானத்தில் வைத்து அவர்களுக்கு மரணம் கொடுக்கப்பட்டது உயிர் கைப்பற்றப்பட்டது இறைத்துதர் ஈசா நபி இன்னும் உயிரோடு வானத்தில் இருக்கிறார்கள் மீண்டும் அவர்கள் பூமிக்கு இறங்கி வருவார்கள் இதுதான் அந்த ரெண்டு பேருக்கிடையில் உள்ள வித்தியாசம் இப்போ இவர்களை பற்றி அல்லாஹு நபி என்று கூறுகிறான் நபி என்பதனுடைய அர்த்தம் என்ன அவர்களுக்கு ஆகமங்கள் என்கின்ற ஏடுகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம் வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்காது ஆகமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம் ரசூல் என்றால் வேதம் வழங்கப்பட்டவர்கள் புதிய ஷரியத்தை அப்டேட்டட் வெர்ஷனை மக்களுக்கு சொன்னவர்கள் ரசூல் நபி என்பவர்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட மார்க்க விளக்கங்களை வலியுறுத்தியவர்கள் மூசா நபி ரசூல் ஆருண் நபி நபி இந்த வித்தியாசத்தை கடந்த வாரம் நாம் சொல்லியிருக்கிறோம் சித்திக் என்றால் அதற்கு என்ன பொருள் சாதிக் என்றாலும் வாய்மையாளர் என்றுதான் பொருள் சித்திக் என்றாலும் வாய்மையாளர் என்றுதான் பொருள் சித்திக் என்று சொன்னால் தன்னுடைய சொல்லிலும் செயலிலும் இடைவெளி இல்லாதவர் மனதில் தோன்றுவதை செய்வார் அதையே சொல்லுவார் சொல் செயல் மன எண்ணங்கள் இந்த மூன்றையும் ஒருங்கே அமைத்து கொள்ளக்கூடியவர் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு இன்னொன்று செய்கிறது வேறு ஒன்று சொல்கிறது இவளெல்லாம் இருக்காது இந்த சித்தியக் என்கிற பண்பை சஹாபாக்கள் ஏகோபித்த அடிப்படையில் நபித்தோழர்கள் அபுபக்கர் சித்தீக் அவர்களுக்கு அவர்களுக்கு சூட்டி இருக்கிறார்கள் அப்படித்தான் நாமும் அவர்களை அழைத்து வருகின்றோம் இதரை தூதர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளுகின்ற உள்ளத்தில் சிறிதளவு கூட கசடான எண்ணங்களை சுமந்திருக்காத அதை அப்படியே வாய்மொழிந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற அதை செயலிலும் காட்டுகின்ற ஒரு உன்னதமான மனிதருக்கு தான் சித்திக் என்று சொல்வது இறை தூதர் இதிரி இதிரிஸ் நபி அவர்கள் அந்த பண்புகளை கொண்டிருந்தார்கள் அதற்கடுத்து சித்திக் என்பதற்கு காமிலுல் ஈமான் முழுமையான ஈமான் உடையவர் இறை நம்பிக்கை உடையவர் என்றும் விரிவுரைகள் நமக்கு விளக்கம் அளிக்கின்றன இறைவன் கூறுகிறான் வசனம் ஐம்பத்தி ஏழில் ஒரு ஆகும் அலியா அவர்களை நாம் உயர்ந்த இடத்தில் உயர்ந்த இடத்துக்கு உயர்த்தி விட்டோம் இதன் பொருள் அவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலங்களில் எல்லா மக்களுடைய அங்கீகாரத்தையும் பெற்றவர் என்றும் அவரை நாம் சொர்க்கத்துக்கு உயர்த்தி விட்டோம் என்று ஹசரத் ஹசன் பசரி அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் அவர்கள் விண்ணுலகப் பயணம் மேற்கொண்டிருந்த நேரத்தில் நான்காவது வானத்தில் இறைத்துதர் எதிரீஸ் நபி அவர்களை சந்தித்தார்கள் என்பது ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி இறைத்துதர் எதிரிசு நபி அவர்கள் குலத்தை அடுத்த கட்ட நாகரிகத்துக்கு நகர்த்தி சென்றவர்கள் எப்படி இவர்கள்தான் முதன் முதலாக கணக்கு பார்த்தவர்கள் ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு என்கிற இந்த கணக்கு அது அப்போதைக்கு வாழ்ந்த காலத்தில் தேவைப்பட்டது மனித சமுதாயம் பல்கி பெருக பெருக ஒவ்வொரு நாகரிகங்களும் வளர ஆரம்பித்தன நட்சத்திரங்களை வைத்து வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை வைத்து திசைகளை சொல்லுகின்ற கடல்ல போனால் கூட இது இந்த திசை என்று நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய திசையை வைத்து எல்லா நட்சத்திரங்களும் நமக்கெல்லாம் ஒரே மாதிரி தெரியும் ஆனால் அந்த கலை பயின்றவர்களுக்கு ஒரு நட்சத்திரத்தினுடைய வடிவத்தை பார்த்து அது என்ன வகையான நட்சத்திரம் என்றும் அது எந்த திசையிலே இருக்கும் என்றும் அது இது இந்த திசையில் இருக்கிறது அதனால் இது இந்த திசைதான் என்றும் சொல்லக்கூடிய கலைக்கு முதல் நபராக அந்த கலையை கற்றவர்களாக கற்றுத் தேர்ந்தவர்களாக நபி நம்பியவர்கள் இருந்தார்கள் அப்படி என்றால் மனித நாகரீகம் அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறது பிடித்து வாழக்கூடிய நிலைக்கு மனிதன் வருகின்றார் ஆறாவது தலைமுறையில் வெளியூர்களுக்கு போய் பிடிக்கக்கூடிய நிலைமைக்கு அடுத்து இவர்கள் தான் முதன் முதலாக கணக்குகளை பாத கடன் கொடுக்கல் வாங்கல் சொல்கிறது வியாபாரம் பண்ணுறது இதெல்லாம் மனித நாகரிகம் அடுத்த கட்டத்துக்கு போகுது முதல் முதலில் கொண்டு எழுதியவர்களும் இவர்கள் தான் எழுதுகள் வைத்து எழுதியவர்கள் கணக்கு எழுதணும்ல எப்படி எழுத முடியும் மனக்கணக்கு போய் எழுத்து வைக்கக்கூடிய எழுதி வைக்கக்கூடிய நிலைமைக்கு நாகரிகம் வளர்கிறது அடுத்தபடியாக மிக முக்கியமாக மனிதனின் ஆடைகளை தைத்து அணிவதற்குரிய நாகரிகத்தை முதன் முதலாக உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இவர்கள் தான் தையல் கலை தையல் கலையை தானும் உணர்ந்து மற்றவர்களுக்கும் அதை கற்பித்து ஆடை என்கின்ற மனித நாகரிகத்தினுடைய மிக உன்னதமான பகுதியை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இதிரீஸ் நபி இவ்வாறு அவர்கள் மனித நாகரிகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியவர்கள் என்பதனால் அவர்கள் வரலாற்றில் ஒரு உன்னதமான இடத்தை பிடித்திருக்கின்றார்கள் மேலும் இவர்கள் வானத்துக்கு ஏன் உயர்த்தப்பட்டார்கள் என்பதற்கு வரலாற்றிலே சில இஸ்ராயில் கதைகள் இருக்கின்றன அவற்றை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது இப்போது எல்லாம் வல்ல இறைவன் தூதர் இப்ராஹிம் நபி மூசா நபி இஸ்மாயில் நபி இதீஸ் நபி ஆகிய நான்கு நபிமார்களின் வரலாற்றை லேசாக அப்படி தெளித்து சொல்லி காட்டிவிட்டு அவருடைய மேன்மைகளையும் உயர்வுகளையும் மட்டும் சொல்லிவிட்டு கடைசியாக அந்த வேறொரு சப்ஜெக்டை தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறான் பாருங்கள் வசனம் ஐம்பத்தெட்டில் உலாயி இவர்கள் இவர்களெல்லாம் யாரென்றால் அந் ஆமல்வாகு அலைகின் இவர்கள் மீது இறைவன் பேரொருள் புரிந்தான் இவர்கள் எந்த வகையைச் சார்ந்த மனிதர்கள் என்று கேட்டால் மினன் நபியின் இறைவனிடமிருந்து அறிவிப்புகளை பெறுகின்ற நபிமார்களாக இருந்தார்கள் இவர்கள் மின் துரிய ஆதம் ஆதம் நபியின் வழித்தோன்றலில் வந்தவர்கள் ஆதம் நபியின் வழித்தோன்றல் என்று பார்த்தால் இங்கே இதிரீஸ் நபி மட்டும்தான் ஆதம் நபியின் வழித்தோன்றல் அதற்கடுத்து ஒமிம்மன் ஹமல் நாம அநூஹநபியோடு யாரை நாம் கப்பலில் தூக்கி கொண்டு வந்து அவர்களை காப்பாற்றி மனித சமுதாயத்தை மீண்டும் உலகத்திலே தலைக்கச் செய்வதற்கு யாரை கருப்பொருளாக ஆக்கினோமோ அப்படிப்பட்ட இறை தூதர்களும் உண்டு இவர்களில் அது யாருன்னா இப்ராஹிம் நபி இப்ராஹிம் நபி யாருடைய வாரிசு நூகு நபியினுடைய காலத்தில் அழிக்கப்பட்ட மனித சமுதாயங்கள் போக எஞ்சியிருந்த மக்கள் கூட்டத்தின் எழுபது நபர்களுடைய கூட்டத்தின் வாரிசை சார்ந்தவர்கள் தான் இப்ராஹிம் நபி நபி தான் நூகு நபியினுடைய மூலத்தந்தை ஆத நபிக்கு பிறகு இதீஸ் நபி அதன் பிறகுதான் இறைத்துதர் நூஹ் நபி வருகிறார்கள் நபியின் காலத்தில் வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு எழுபது பேரை மற்ற எல்லோரும் அழிக்கப்பட்டார்கள் அதன் பிறகு இறைத்துதர் இப்ராஹிம் நபி அதன் பிறகு அவர்களுக்கு இஸ்மாயில் நபி அதன் பிறகு இஸ்ஹாக் யாக்கூப் என்கின்ற மனித சமுதாயம் பலகி பெறுகிறது இதை இறைவன் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள் ஆதம் நபியின் வழித்தோன்றல் நூகு நபியுடன் யார் கப்பலிலே காப்பாற்றப்பட்டார்களோ அழைத்து வரப்பட்டார்களோ அவர்களின் வழித்தோன்றல்கள் அமீன் மீன் துரீத் இப்ராஹீம் இப்ராஹிம் நபியினுடைய வழித்தோன்றல்கள் ஒ இஸ்ராயில் இஸ்ராயில் என்றால் யாகூப் யாகூப் நபியினுடைய வழித்தோன்றல்கள் அதாவது யூசுஃப் நபி இப்ராஹிம் நபி யூசுஃப் நபி மூசா நபி ஹாரூன் நபி சுலைமான் நபி தாவூது நபி இவர்களெல்லாம் யாகூப் நபியினுடைய வழித்தோன்றல்கள் இப்ராஹிம் நபியினுடைய வழித்தொன்றல் இஸ்மாயில் நபி அவர்கள் நூகு நபியினுடைய காலத்தில் ஏற்பட்ட பிரளயத்தில் பாதுகாக்கப்பட்டவர்களின் வழித்தோன்றல் அவர்கள் யாருன்னா இதிரி நபியின் வழித்தோன்றர்கள் அவர்கள் யாருன்னா ஆத வழித்தோன்றர்கள் இப்படி மொத்த இறைத்துதர்களின் வரலாற்றையும் இந்த ஒரு வசனத்தில் இறைவன் எப்படி அறிமுகப்படுத்துகிறான் என்றால் இப்படி பல கிளைகளாக இறைத்துதர்கள் உலகத்துக்கு வந்திருப்பினும் எல்லோருக்கும் நாம் அருள் புரிந்தோம் நீங்கள் அறிந்த மொழி கோல்ட் டீ நகரில் புதிய மொழி கலை நகைகள் களை டி நகரில் கேயஸ் என்னும் வைர நகை டீ நகரில் கேய் எத்தனை எத்தனை டிசைன்களில் போற்றும் பந்தம் தரம் நம்பிக்கை டி நகர் எல்கே கோல்ட் ஹவுஸ் சென்னை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இறைத்துதற்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றலையும் திறமையைகளையும் வழங்கி அந்த மக்களை நல்வழிப்படுத்தி கொண்டே இருந்தோம் மூஹு நபிக்கு ஒரு ஆற்றல் இப்ராஹிம் நபிக்கு ஒரு ஆற்றல் இஸ்மாயில் நபிக்கு வேறொரு ஆற்றல் அந்தந்த காலகட்டத்தில் வாழுகின்ற மக்களுடைய பண்புகளும் கேரக்டர்களும் குணங்களும் எப்படியெல்லாம் அமைந்திருக்குமோ அதற்கு ஏற்றவாறு அந்த மக்களை திருத்துகின்ற ஆற்றலும் திறமையும் உள்ள தூதர்களை அவர்களுக்கு நாம் வழங்கினோம் இம்மன் ஹதெய்னா வஜித் அபைனா யாருக்கு நாம் வழிகாட்டி நாம் தேர்ந்தெடுத்து கொண்டோம் இறை தூதராக அப்படிப்பட்டவர்களுடைய தோன்றலில் வந்தவர்கள் இவர்கள் இவர்கள் அனைவரும் இவர்கள் எல்லோருக்கும் நாம் அருள் புரிந்தோம் இந்த இறை தூதர்களிடத்தில் எல்லோரிடத்திலும் ஒரு உயர்ந்த பண்பு இருந்தது அது என்ன உயர்ந்த பண்புன்னு கேட்டால் இறைவன் சொல்கிறான் இது அத்துத்துலா அலிஹிம் ஆயாத்துர் ரஹ்மான் நிகரற்ற அன்பாளனின் வசனங்கள் அந்த இறைத்துதர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால் வானவர் கோமான் ஜிபுரியில் வந்து இந்த இறை தூதர்களுக்கு அவர்களுக்கு அருளப்பட்ட வேதவசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் ஹர் ரூ சுஜதம்புக்கியா அவர்கள் அழுத வண்ணமாக இறைவனுக்கு சிரம்பணிந்து விடுவார்கள் யார் இந்த இறை தூதர்கள் இறைவசனங்கள் காட்டப்பட்டால் உள்ளம் ஒரு விதமான அதிர்வுக்கு ஆளாகி நடுநடுங்கி அழுது சிரமணிந்து விடுவார்கள் இந்த வசனத்தை நபிகள் நாயகம் அவர்களுடைய தோழர் உமர் ரதியு அல்லாஹூ என்கவர்கள் ஓதும்போது சிரம் அணிந்துவிட்டு அவர்கள் சொல்வார்களாம் சஜிதா எங்கே சிரம் சிரம்பணிதல் இங்கே அழுகை எங்கே என்று கேட்பார்களாம் சிரம்பணிஞ்சாச்சு அழுக வரலையே இறைவசனங்கள் உங்களுக்கு ஓதி காட்டப்படுகின்ற போது உங்களுக்கு அழுகை ஏன் வரவில்லை அப்படியானால் நீங்கள் இன்னும் முழுமையாக உங்களை திருக்குறானிடம் ஒப்படைக்கவில்லையோ அதனால்தான் உங்களுக்கு அழுகை வரவில்லையோ என்பதை உணர்த்துவதாக அவருடைய கேள்வி இருக்கும் உமரதில்லாவனுடைய கேள்வி இருக்கும் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கிறது இந்த அத்தியாயத்தின் பெயர் சூரா மரியம் மரியம் அத்தியாயத்தில் மரியம் அலை இஸ்லாம் அவர்களுக்கு ஆணுடைய துணையின்றி அற்புதமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்த வரலாற்றை இறைவன் சொல்லுகிறான் அப்படி சொல்வதற்கு முன்னால் இது ஒன்றும் இறைவனுக்கு சிரமம் இல்லை ஏனென்றால் ஒரு ஆணாக இருந்தும் குழந்தை பெறுகின்ற தன்மையை இழந்துவிட்ட ஜக்கரியா நபிக்கு ஒரு பெண்ணாக இருந்தும் இளம்பருவத்திலேயே அதற்குரிய காலகட்டத்திலேயே குழந்தை பாக்கியத்தை பெறுகின்ற தன்மையை உடலில் இழந்துவிட்ட ஒரு பெண்ணும் இருவரும் முதுமையடைந்த பிறகு அவர்களுக்கு நான் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தேன் அதேபோல அன்னை மரியமுக்கு நான் ஆண் துணையின்றி ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தேன் போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு இறை தூதருக்கும் அவரவர்களும் அவரவருடைய சமுதாயத்தை எதிர்கொள்ளுகின்ற போது அவர்களுக்கு நான் அற்புதங்களை கொடுத்தேன் ஆதி மனிதர் ஆதம் நபி அவர்களை தனி ஒரு நபராக படைத்து அவருடைய விழாவிலும் இருந்து அவர்களுக்குரிய ஜோடியை கொடுத்தேன் பிறகு தாம்பத்திய வாழ்க்கை பிறகு நீண்டதொரு வாழ்க்கை பிறகு இதிரீஸ் நபியின் வருகை மனித நாகரிகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறார்கள் பிறகு நாகரிகம் செழித்து மனிதர்கள் அட்டகாசத்தில் ஈடுபடுகிறார்கள் இறைவன் அழிக்கிறான் பிறகு மனித சமுதாயத்தின் மீது அன்பு கொள்ளக்கூடிய தந்தையாக இப்ராஹிம் நபியை தந்தான் அவர்களைப் போலவே குணம்சங்களை கொண்ட இஸ்மாயில் நபியை தந்தான் இந்த வரலாற்றையெல்லாம் நீங்கள் ஒரு முறை ஏறிட்டு பாருங்கள் இறைவன் எப்படிப்பட்ட பேரன்பாளன் மனித குலத்தின் மீது அன்பு காட்டக்கூடியவன் என்பது புரியும் இதையெல்லாம் உங்களுக்கு புரிந்து வருகின்ற போது உங்களுடைய கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீராவது வடிய வேண்டும் இத்தனை அக்கிரமங்களுக்கு பிறகும் மனித சமுதாயத்தின் மீது இறைவன் பேரன்பு கொண்டு இறுதி தூதர் ஒருவரை தந்தானே இன்று நீங்கள் மனமுருகி கண்ணீர் வடித்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக அணிந்திருக்க வேண்டும் அந்த உணர்வு உங்களுக்கு வரணும் இதுதான் அந்த இந்த வசனத்தினுடைய நோக்கம் அதற்கடுத்து வசனம் ஐம்பத்தி ஒம்பது அறுபது இறைவன் சொல்கிறான் ஃபஹ்பாதி ஷஹவாத் ஃபசௌஃப் இவர்களுக்கு பிறகு இந்த இறை தூதர்களுக்கு பிறகு யாக்கு நபி இவங்களுக்கெல்லாம் பிறகு ஒரு தலைமுறை வந்தது அவர்கள் அபாஹு சலாத் இறை வணக்கத்தை அவர்கள் பாழாக்கி விட்டார்கள் வத்தபாழ ஷஹவாத் போன போக்கிலே போனார்கள் அவர்களெல்லாம் எல்லாம் எல்கவுன வெகு விரைவாக அவர்கள் இழப்பை சந்திப்பார்கள் என்கிறான் இறைவன் அதாவது ஒரு மனிதன் இழப்பில்லாத வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அவன் தொழுகையை சரியாக கடைபிடிக்க வேண்டும் முறையாக ஒது செய்து முறையான நேரத்தில் சரியான வேளையில் நேரம் தவறாமல் குறித்த நேரத்தில் அதில் அக்கறை எடுத்து ஒரு மனிதன் தொழுகையை நிறைவேற்றினால் அவனுடைய உலக வாழ்க்கையில் அவன் இழப்புகளை சந்திக்கவே மாட்டான் மனிதனை உளரீதியான இழப்புகளில் இருந்தும் பொருளாதார ரீதியான இழப்புகளில் மனிதர்களை சம்பாதிப்பது போன்ற அந்த உன்னதமான பணியீழில் ஏற்படக்கூடிய இழப்புகளை விட்டும் பாதுகாப்பது தொழுகைதான் ஒரே இடத்துல உட்காந்து ஒரே பிஸ் வியாபாரம் வியாபாரம் நீங்கள் கவனம் செலுத்தி கொண்டே இருக்கிறீர்கள் இறைவனை பற்றி கவலையே படலண்ணா வியாபாரத்தில் நஷ்டம் வரும் நீங்கள் நினைக்கிறீர்கள் அதிலே தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் தான் அக்கறையை செலுத்தினால்தான் வியாபாரம் செழிக்கும் என்று இல்லை சிந்தித்து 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 டயர்டாகி போய் ஒரு கட்டத்தில் சோர்வடைந்து ஓய்ந்து போய்விடுவீர்கள் எனவே தான் எல்லாம் வல்ல இறைவன் அவ்வப்போது வந்து என்னை நினைத்துக்கொள் என்னை தொழுதுகொள் உன் மூளையை நீ ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க என்று நமக்கு கட்டளையிட்டு கொண்டே இருக்கின்றார் அதுதான் தொழுகை ஆனால் இந்த நபிமார்கள் உடைய காலத்துக்குப் பிறகு வாழ்ந்த ஒரு தலைமுறை இறை வணக்கத்தை அவர்கள் பாழடித்தார்கள் வீணாக்கினார்கள் பாலடிப்பது வீணாக்குவது என்றால் என்ன பல மூத்த முன்னோடிகள் மார்க்க அறிஞர்கள் சொல்வார்களாம் தொழுகையை நான் தாமதமாக அக்கறையின்றி தொழுவதை விட தொழாமல் இருப்பதே ஏற்றமானது ஏனென்றால் தன்னுடைய தொழுகையில் கவனக்குறைவாக இருப்பவர்களுக்கு கேடுதான் என்கிறான் இறைவன் அதுக்கு அந்த நேரத்தை நீ வேற ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம் இது சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் தொழுகையில் நீங்கள் அக்கறையை செலுத்துங்கள் என்பதுதான் தொழுகையிலே யார் கவனக்குறைவாக இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்றபு ஷஹவாத் யார் மனம்போன போக்கிலே போகிறார்களோ இன்றைக்கும் உலகத்திலே பெரும்பான்மை முஸ்லீம்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்றால் ஏதோ வாழ்ந்தோம் எழுந்தோம் பல் துளைக்கினோம் பேப்பர் படித்தோம் கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்தோம் வேலைக்கு போனோம் சம்பாத்தியம் பண்ணோம் வீட்டில் கொண்டு வந்து செலவுக்கு ரூபாயை கொடுத்தோம் சாப்பிட்டோம் கால விரித்து தூங்குணம் ஒரு வாழ்க்கை மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு ஒரு ஆன்மீக வாழ்க்கை இருக்கிறது ஒரு ஆன்மீக தேட்டம் மனிதனுக்கு இருக்கிறது அந்த உள்ளத்துக்கு ஆன்மீக தேட்டத்தை அவர்கள் கொடுப்பதே இல்லை இறைவன் சொல்கிறான் யார் தன்னுடைய உள்ளத்துக்கு தேவையான ஆன்மீக தேட்டத்தை கொடுக்கவில்லையோ மனோ இச்சைக்கே வேலை கொடுத்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அவன் வெகு விரைவாக அவன் இழப்புகளை சந்திப்பான் இழப்புகள் என்பவை உளரீதியான இழப்பு மறுமையின் இழப்பு எல்லாம் சேர்ந்ததுதான் அதற்கடுத்து வசனம் அறுவதிலே சொல்கிறான் யார் இல்லாமன் தாப வ ஆமன வ ஆமில சுவாலியஹா ஓ உலாய்க்க ஒலா எதுல எதுலமு ந இழப்பு அடையாமல் இருக்க வேண்டுமா மனம் போன போக்கிலே வாழ்ந்தீர்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் இனிமேல் உங்களுக்கு இழப்பு வரக்கூடாது என்று நினைக்கிறீர்களா இறைவன் சொல்கிறான் இல்லாமன் தாப யார் இறைவனிடத்திலே மனம் போன போக்கில் வாழ்ந்த வாழ்க்கைக்காக மன்னிப்பு கேட்கிறானோ ஓ ஆமன இன்னும் இறை நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்கிறானோ ஓ அமில சாலிஹா நற்பணிகளில் ஈடுபடுகின்றானோ ஓ உலாய்க்கு எதுகுலு நல் ஜன்னா சொர்க்கத்துக்குள் நுழைய முடியும் எதுலமூனா அவர்களுக்கு கடுகளவும் கொஞ்சம் கூட அநீதி இழைத்தல் என்பது கிடையாது அவர்கள் செய்த நற்செயல்களை குறைத்து கணக்கெழுதுவதோ அல்லது அவர்கள் செய்த தீமைகளை கொஞ்சம் கூட்டி காட்டுவதோ அதிகப்படுத்தி காட்டுவதோ இவைகளையெல்லாம் வானவர்கள் மலக்குமார்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுவது எல்லாமே சொர்க்கம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு அவர்கள் எதிர்கொள் ஜென்னா கடுகளவு கூட அவர்கள் செய்த நற்செயல்கள் குறைக்கப்படாமல் போவார்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் மூன்று வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் ஒரு காலகட்டம் வரைக்கும் மனம் போக்கில் வாழ்நி வயசு நாற்பதாச்சு ஐம்பதாச்சு இனிமேலாவது திருந்தணும் ஏனென்றால் இப்போதெல்லாம் இளம் வயது மரணங்கள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு பயமாக இருக்கா திருந்தணும்னு நினைக்கிறீங்களா கூச்சப்படாதீங்க மூன்றை செய்யுங்கள் ஒன்று இல்லாமன் யார் இறைவனிடத்திலே நடந்த தவறுகளுக்காக மனமுருகி மன்னிப்பு கேட்குறாரோ நடந்த தவறுகளுக்காக இறைவனுக்கு முன்னால் நின்று வேறு யார்கிட்ட கேட்குறோம் படைத்த இறைவனிடம் தானே கேட்குறோம் கேட்க வேண்டும் அடுத்து ஓ ஆமன இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் ஏற்கனவே இறை நம்பிக்கையில் தான் இருந்தார் மறுபடி எப்படி இறை நம்பிக்கை கொள்வது என்று கேட்டால் இறை நம்பிக்கையை அவர்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் அதற்கடுத்து ஆமில சுவாலேகா நற்பணிகளில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் நற்பணிகள் என்பவை என்னவென்று கேட்டால் அவர் தன்னைத்தானே சீர்திருத்திக் கொள்வது தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு அறப்பணிகளில் அவர் ந நன்மைகளை செய்யக்கூடிய பணிகளில் தன்னை அவர் ஈடுபடுத்திக் கொள்வது இதுதான் நற்செயல்களை செய்வது அதற்கடுத்து இந்த மூன்றையும் செய்துவிட்டால் நீங்கள் மரணம் அடைவதற்கு தயாராக இருக்கலாம் மரணம் வரப்போது நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை ஏனென்றால் மரணம் விட்டால் அப்படியே சொர்க்கத்துக்கு போக வேண்டியதுதான் இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் இறைவன் சொல்லி காட்டுவது இதற்காக என்றால் நயவஞ்சகத்தனம் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது நபிகள் நாயகம் சொல்லுல இவர் செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் யார் ஆட்டுக்குட்டியை போல இருக்கின்றானோ அதாவது இந்த ஆட்டு மந்தையிடம் போய் கொஞ்ச நேரம் சேர்ந்து கொள்வது பிறகு அந்த ஆட்டு மந்த இடம் வந்து கொஞ்ச நேரம் போய் சேர்ந்து கொள்வது இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி யார் முகங்களை மாற்றி கொண்டிருக்கின்றானோ அவன்தான் நயவஞ்சகன் ஆவான் அதாவது உலக தொடர்புடைய மக்களிடத்திலே போய் உலக உலகத்திலேயே அப்படியே மூழ்குவது பிறகு இங்கே வந்த உடனே ஐயோ தொழுகை நூன்று இருக்குதா அப்படின்னு இந்த பக்கம் வர்றது பிறகு உலகத்திலேயே போய் மூழ்குவது அப்படி அல்ல நீங்கள் உங்களுக்கென்று இறைவன் வகுத்து கொடுத்துருக்கக்கூடிய நேரத்தில் மிகச்சரியாக தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும் இறை நம்பிக்கையோடு நிறைவேற்ற வேண்டும் அதில் ஏற்படக்கூடிய பிள்ளைகளுக்கு இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஒரு அஞ்சு வருஷம் அப்படியே ஒரு வாழ்க்கை வாழ்கிறது பிறகு அப்படியே இந்த பக்கம் வர்றது இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது இறைவசனம் போதிக்காட்டப்பட்டால் கண்ணீர் சிந்தி சிரம்பணியக்கூடிய அளவுக்கு உங்கள் உள்ளத்தில் ஈமான் உறுதியானதாக இருக்க வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த வசனங்களின் பொருள் இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும் என்பது நீங்கள் அறிந்த மொழி புதிய மொழி நான்கு நகைகள் தரும் கடை டி நகர் என்னும் வைர நகை எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ் தலைமுறைகள் போற்றும் பந்தம் नंबिक टी नगर एलकेएस गोल्ड हाउस चेन्नई टी नगर एलकेएस गोल्ड हाउस